ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி டுடே லஞ்ச் பாக்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நல்ல சில்லு கிளைமேட்டு, பனி மூட்டமாக செம்மையாக இருக்குது. ஆனால் மழை வர மாதிரி இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், மழை பெஞ்சிட்ருக்குது, நல்லா மழை பெஞ்சிட்ருக்குது. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நல்லா ம பனி மூட்டமாக இருந்துச்சு, திடீர்னு மழை பெய்யுது. எவ்வளோ ஜாமான் பாருங்கள், ஜாமான்லாம் க்ளீன் பண்ணணும். நைட்லாம் கழுக முடியலங்க, ஏன்னா தண்ணி சில்லுன்றதுனால என்னால் கையிலே வைக்க முடியல. சரி சொல்லிட்டு போய் சாப்பிட்டு போய் படுத்தாச்சு. நமக்கே எப்படி இருக்குது, அப்போ ஊட்டி கொடைக்கானல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோ செம்மையாக இருக்குது. ஊட்டிலாம் நல்லா பனிலாம் வந்து அவ்வளோ மோசமாக இருக்குதான். நம்ம நியூஸ்லாம் பார்க்குறோம், நம்மளால் முடியல, அவ்வளோ பனி பெஞ்சிட்ருக்கு இங்கே. அங்கெல்லாம் அப்புறம் எவ்வளோ மோசமாக இருக்கும். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மேகி தாங்க. அது பாட்டு வதக்கி வெங்காயம் நல்லா வணங்கிட்டு இருக்கும்போது சரி அதுக்குள்ளே நமக்கு ஜாமான் கழுவிடலாம் சொல்லி ஜாமானே கழுவிட்டு இருந்தேங்க. வெங்காயமே பாருங்கள் சூப்பராக வதங்கி வந்துச்சு. முட்டை சாப்பாடு தாங்க. முட்டை சாதத்துக்கு வெங்காயம் பச்சை மிளகா சூப்பராக நல்லா வதக்கலாம். இந்த மாதிரி வணங்கி செஞ்சால் தான் நமக்கு வந்து அந்த கவுச்ச ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நல்லா வணக்கிடணும். நல்லா ஒன்று நிறமாக வணங்கினாக்கா நல்லா சாப்பாடுமே சூப்பராக இருக்கும், கெடாமல் இருக்கும். மதியம் லன்ச் டைமில் எந்த ஸ்மெல்லுமே வராமல் இருக்கும். அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், மழை பெஞ்சிட்டு இருக்குது. நல்லா குளிர் தாங்க முடியல. நமக்கு இந்த ரெண்டு மூணு மாதத்துக்கே முடியல. அப்போ ஊட்டி கொடைக்கானல் இருக்கலாம், அவங்களுக்கு எவ்வளோ மோசமாக இருக்கும். நம்மளால் முடியல, அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. இப்போ ரெண்டு முட்டையுமே ஊற்றிக்கலாம். முட்டையை வந்து நம்ம அப்படியே போட்டு உடனே போட்டு உடனே கிண்டக்கூடாது. தனியாக அப்படியே ஒரு ஓரமாக வெங்காயத்தை ஒதுக்கிட்டு முட்டை தனியாக போட்டு ஊற்றி அதில் கொஞ்சம் லைட்டாக மிளகுத்தூள் போட்டு அப்படியே சொல்ல சொல்ல அப்படியே கிண்டிடணும். அப்போ தாங்க சூப்பராக இருக்கும். க இந்த கவுச்ச ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதுவே எனக்கு பயமாக தான் இருக்கும் அவனுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு. அந்த கொஞ்சம் லைட்டாக கவுச்சி அடித்தாவே எப்படியா இருந்தாலும் முட்டை கவுச்சி வரதான் செய்யும். பட் இருந்தாலும் அவன் எப்படி சாப்பிட்றான் என்னன்னு தெரியல, சொல்லி தான் அனுப்பிச்சேன் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு முட்டை சாதம்லாம் கொடுத்து. சுட சுட சாப்பிட்றதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. நல்லா இந்த சில்லு கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு சூப்பராக தான் இருக்கும். ஹாட் பாக்ஸ் தான், லஞ்ச் பாக்ஸு, சின்ன பாக்ஸு. அது எப்படி சாப்பிட்றேன்னு தெரியல, சொல்லி தான் அனுப்பிச்சிருக்கேன். உங்கள் வீட்டில் உங்கள் பசங்களுக்கு என்ன செய்வீங்கன்னு சொல்லி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இருந்தால் கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. இது காய்கறி எதனா இருந்தால் கூட காய்கறி போட்டு என்ன ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கலாம். காய்கறி எதுவும் இல்லை, இனிமேல் தான் போகணும். பாண்டி போனால் வாங்கிட்டு வரணும், இல்லை மார்க்கெட் போனால் வாங்கணும். மதிய லஞ்சு முட்டை சாதம். காலைல பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மேகி தாங்க. தோசை மாவுலாம் இல்லை, இனிமேல் தான் போடணும். தோசை மாவு இனிமேல் ரெடி பண்ணணும், மாவு அரைக்கணும். இல்லை அம்மா அரைச்சி கொடுத்தா அரைச்சாங்கன்னா கொடுத்து அனுப்புவாங்க. அவங்களும் இல்லை, பாட்டி என்னோடய பாட்டி நான் நன்னிம்மா இறந்துட்டாங்க, மூத்தாயிட்டாங்க. அங்கே போனனால வந்து இப்போ ரெண்டு நாள் தான் ஆகுது அவங்க ஊர்லேருந்து வந்து. இனிமேல் தான் அவங்க ரெடி பண்ணுவாங்க. இன்றைக்கி வேறு மாத கரண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி சடவுனு எங்கள் ஊர்லாம் கரண்ட் இருக்காது. கரண்ட் இல்லைன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா மழை பெஞ்சிட்டு குளிராக இருக்குது, ஃபேனுக்கெலாம் வேலையே கிடையாது. மற்றதுனா ஒன்றா நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
அவ்வளோதாங்க. சூப்பராக நல்லா வணக்கிடலாம். நல்லா இந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும். லைட்டாக மிளகுத்தூளுமே போட்டாச்சு. இன்னும் கொத்தமல்லி தழைலாம் இல்லைங்க. கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழைலாம் போட்டால் சூப்பராகவே இருக்கும் வாசனையாக. லைட்டாக மிளகுத்தூளுமே போட்டுக்குவோம். அவ்வளோதாங்க. சூப்பராக முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் உங்கள் பசங்களுக்கெலாம் என்ன லஞ்சு கொடுப்பீங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டுமே சூப்பராகவே இருந்துச்சுங்க. மதியம் லன்ச்சு ப லன்ச் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மேகியுமே ரெடி பண்ணிடலாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. தோசை மாவு எதுவுமே இல்லைங்க. சரி சப்பாத்தி போட்டுக்கலாம், டைம் ஆயிரும் வேணான்னு சொல்லிட்டான். சரி மேகி தான் ஒரு பாக்கெட் இருந்துச்சுங்களா. சரி அதுவுமே கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வணக்கி ஒரு பச்சை மிளகா போட்டு மேகியுமே செஞ்சான்னு சொல்லிட்டு டக்குன்னு மேகியுமே ரெடி பண்ணிட்டேங்க. என்னோடய வீடியோக்கெல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்கெல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. என்னோடய வீடியோ நிறையா போட்டிருக்கேங்க. என்னோடய வீடியோ கிழமை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லன்ச் பாக்ஸ் போட்டுடலாமா? இப்போ மழை பெஞ்சிட்ருக்குதுங்க. மழை பெஞ்சிட்டு இப்போ காஃபி குடிச்சிட்ருக்கேன். அவ்வளோ செம்மையாக இருக்குது கிளைமேட்டு. அவ்வளோதாங்க, மேகியுமே ரெடி ஆயிடுச்சு. அவனுக்கு டுடே பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி ரெடி ஆயிடுச்சு, லன்ச் பாக்ஸ் மாதிரி ரெடி ஆயிடுச்சுங்க. எங்களுக்கு என்ன லன்ச்சுன்னு தெரியல, இனிமேல் தான் ரெடி பண்ணணும். எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு தெரியல, அது என்னன்னு தெரியல. சப்பாத்தி போடலாமான்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்ருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். என்னோடய வீடியோ கிழமை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிளைமேட்டு செம்மையாக இருக்குல்ல. பாருங்கள் பனியாக இருக்குங்களா? அடுத்த செகண்ட் நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்க. சூப்பராக இருக்குல்ல கிளைமேட்டு. வெளில போய் பார்த்தேங்க. வெளில போய் பார்த்தா இந்த மாதிரி இருந்துச்சு. வா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அதுவுமே ஒரு வீடியோ எடுத்துட்டேங்க. பார்க்கவே செம்மையாக இருக்குது. அடுத்த செகண்டு உள்ளே வரக்குள்ளே மழை பெஞ்சிடுச்சுங்க. அது என்னால் வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். என்னோடய வீடியோ கிழமை சப்போர்ட் ஃபார் சப்ஸ்கிரைப் ஃபார் வாட்சிங்.